உங்களுடைய உழைப்பு செட்டப்
நான் 62 வருஷமாக சுற்றின்னு இருக்கிறேங்க.
62.
இந்த ராமாபுரம், புட்லூர், காக்களூர், இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம சுற்றிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் ஜோசியர் மாதிரியா இல்லை?
இல்லை ஐயா, நாங்கள் மணியாட்டி. நாங்கள் நைட்டில் ஜாமத்துக்கு சுற்றுவோம்.
ஆ
மார்கழி மாதம் வரைக்கும் வருஷத்தில் ஒரே நாள் தான்.
எஸ். ஆ
பெரிய பொங்கல், மாட்டு பொங்கல் வரைக்கும் வசூல் பண்ணிக்கின்னு போயிடுவோம்.
ஆ ஆ.
இதோட திருப்பி அடுத்த வருஷம் நைட்டில் வந்து அப்படியே பாட்டு பாடிக்கின்னு அந்த காற்று கருப்பு இருந்தால் தேத்திட்டு இதெல்லாம் சுற்றிட்டு போயிடுவோம்.
உங்கள் கண்ணுக்கு தெரியுமா காற்று கருப்பு?
தெரியும் ஐயா, தெரியும்.
என்ன கலரில் இருக்குங்க ஐயா காற்று கருப்புன்றது?
அது வந்து இப்போது ஒரு உயிர் வந்து அல்லாது இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆக்ஷன் சத்துறாங்கன்னு நினச்சிக்கா, அது வந்து ஒரு ஆவிரி மாதிரியே சுத்தம் ஐயா. அது ஒரு காற்று மாதிரியே சுற்றும், ஒரு மானம் மாதிரியே ஒரு காற்று மாதிரியே சுற்றும்.
ஆ.
அங்கே நிற்க அது பார்த்து பயந்தோம்னா அது கொஞ்ச நாள் பிடிச்சி அலைஞ்சிட்டு அப்புறமா அது போயிடும், விட்டுடும். அதுக்கு தகுந்த
ஒருத்தர் உடம்புல அந்த தீய சக்தி எத்தனை நாள் இருக்கும்?
அது கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இருக்கும்.
ஆ.
அப்புறம் அந்த நேரம் தீர்ந்து போச்சுன்னா அது போயிடும் விட்டுட்டு. அதுக்கு தகுந்தது கொடுத்த ஆகாரம், கோழி கறி அது இது மீன் ஆகி போட்டு அது பொருள் கிருள் இது பண்ணி வச்சோம்னா அது ஒரு இது மாதிரி கைப்பு மாதிரி எடுத்தோம்னா அது போயிடும்.
உங்க கண்ணுக்கு என்னென்ன சக்தி தெரியும்?
கிராமத்தில் வந்தோம்னாக்கா நைட்டு ஜாமத்துக்கு 1 மணி நின்று 12 வரைக்கும் அதை சுற்றுற ஐட்டம் ஃபுல்லாக எங்களுக்கு நல்லா தெரியும்.
தெய்வம் சுத்தினாலும் தெரியும்.
தெரியும் எப்படின்னா அது ஒரு இதுதான், ஆத்மா தான்.
ஆ
அந்த மார்கழி மாதம் வரைக்கும் சத்தவங்க கெட்டவங்கெல்லாம் தம்பிடுவாங்க. அந்த ஒரு மாதம் ஃப்ரீயாக இருக்கும் அவங்களுக்கு, கேட்டு திறந்துருவாங்க, ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு மேலே நம்ம வரணும்.
வீட்டுக்குள்ள வராது அது.
ஆவிரி வரும், வீட்டில் வந்து கூட நேராக போயிடும், அது ஒன்றும் பண்ணாது.
ம்.
புர்ரனும் வரும், அந்த ஆவிரி வந்து வீட்டில் பார்த்துக்கின்னு குழந்தை குட்டி பார்த்துக்கின்னு போயினே இருக்கும். அதான், வேற எதுவும் பண்ணாது.
ஆ ஆ.
அது பூங்கானத்தாரிய திருவிழாலங்காட்ட நடராஜர் அறிய முக்கோடு கோடி தேவரங்களும் அறிய முக்கோடு கோடி முனிவருங்களும் சந்தோஷமாயிருந்து மண்ணெடுத்தாலும் பொன்னவி எந்த நோவு நொடி இல்லாத சுகசம்பத்தியா இருக்கணும்.
சரி.